என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதே போல் நல்ல சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்திலும், கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாயி ஆலயத்திலும், சென்னையில் இருக்கிற எம்எம்டி காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் ரெண்டு இடத்துலையும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. உங்களோட பிரார்த்தனைகளை எங்களுக்கு அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். உங்கள் பிரார்த்தனைகளும் நிறைவேறும். சாய்ராம். இன்றைக்கி பார்க்க போகிற டாப்பிக்கு, ஒரு சாய் சகோதரர் என்னை கேட்டார், சாயண்ணா பாபாவுக்கு நாம் ஆரத்தி பாடுறோம்ல, ஆரத்தி பாடுறோம், அந்த ஆரத்தி பாட்டெல்லாம் கேட்கும்போது மெய் சிலிர்த்து போகிறேன். நான் பாபாவுக்கு அந்த ஆரத்தி பாடணும்னு ஆசைப்பட்றேன். தமிழில் பாடினா அதுக்கு பலன் கிடைக்குமா, இல்லை மராத்தியில் பாடினா பலன் கிடைக்குமா? இதுதான் அவருடைய கேள்வி. ஏன்னா மராத்தி ஆரத்தி கேட்கும்போது நல்லா இருக்குது சாயண்ணா, அது நல்லா இருக்குது, தமிழில் கேட்டாலும் நல்லா இருக்குது. இருந்தாலும் எனக்கு பெரிய சந்தேகமே இருக்குது, எந்த ஆரத்தியில் பாடினா பாபா நமக்கு அந்த முழு பலன் கிடைக்கும், ஆரத்தியோட பலன் கிடைக்கும் கேட்டார். எல்லாருக்கும் ஒரே விஷயம் சாய்ராம், இது ரொம்ப எளிமையான விஷயம். மகாராஷ்டிரா, அதாவது நம்ம ஷிரடியில் மராத்தி ஆரத்தி பாடுறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அங்கே பேசுகிற எல்லாரோட மொழியும் மராத்தி, ஹிந்தி. ஆந்திராவில் போனீங்கன்னா தெலுங்கில் பாடணும். பாபாவுக்கு ஆரத்தியை தெலுங்கில் பாடுங்க. கன்னடாவை போனீங்கன்னா, கர்நாடகா போனால் கன்னடாவில் கர்நாடகாவில் தான் பேசணும். கேரளாவில் போனால் கேரளாவில் மலையாளத்தை தான் அந்த ஆரத்தியே பாடணும். தமிழ்நாட்டில் வந்தால் தமிழில் பாடினா தான் அதுக்கான முழு பலனே கிடைக்கும் சாய்ராம். ஏன்னா நாம் என்ன பேசுகிறோம், பாபாவுக்கு எல்லா மொழியும் அத்துப்படி, இந்த மொழி அந்த மொழியெல்லாம் இல்லை, அவர் எல்லா மொழியிலும் சிறப்பாக பேசுவார். அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. தமிழ் பேசியிருக்கிறார், சமஸ்கிருதம் பேசுவார், சான்ஸ்கிரிட் பேசியிருக்கிறார். சச்சரிதம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அனைத்து மொழிகளும் கற்றறிந்தவர். நமக்கு புரியாத மொழி நம்ம பாபா கூட பேசுறது எந்த பலனுமே இருக்காது. முன்னாடி இந்த தவிர நம்மளும் செஞ்சுருந்தோம். நம்ம துவாரகமாயில், நம்ம சென்னை பிரார்த்தனை மையத்தில் மராத்தி ஆரத்தி தான் போட்டிருந்தோம். ஒரு சின்ன குழந்தை கேட்டான், என்ன பாட்டு போகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, தமிழில் இருக்காதா, பாபாவுக்கு தமிழில் பாடினா புரியாதான்னு. உண்மையிலே அது பாபா கேட்ட கேள்வி எனக்கு. நான் ஒரு வருஷமாக மராத்தி ஆரத்தி தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தை கேட்டவொன்னே தான் அதுக்கப்புறம் தேடி தமிழ் ஆரத்தி நம்ம எப்பயுமே ஈவினிங்கில் தமிழ் ஆரத்தி போட்டுன்னு இருக்கிறோம். அந்த ஆரத்தியோட அர்த்தங்களோட நீங்கள் பாடி பாருங்களேன், ரொம்ப சுவையாக இருக்கும். ஒவ்வொரு ஆரத்தியும் அவ்வளோ அழகாக இருக்கும். தமிழ் ஆரத்தியில் பாபா வர்ணித்து பாட்டு பாடுவார் அவங்க. நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் நாம் அதை புரிந்து கொண்டு செய்யும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், மன திருப்தி கிடைக்கும். எனவே அப்பாவுக்கு தமிழில் பாடினா ஆரத்தி ரொம்ப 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 பிடிக்கும். தமிழ்நாட்டில் தமிழ் பேசும் மக்கள், அந்த சகோதரர்கிட்ட நீங்கள் தமிழ் பேசுனீங்கன்னா, உங்கள் வீட்டில் எல்லோரும் தமிழ் பேசுனா தமிழில் போட்டு விட்டு நீங்கள் பாபா முன்னாடி உட்காந்து பாருங்கள். முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். தமிழில் மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ மராத்தி ஆரத்தியில் பலன் இல்லையா? கண்டிப்பாக பலன் இருக்குது. ஷிரடியில் பலன் இருக்குது. மராத்தி பேசுகிற மக்களுக்கு பலன் இருக்குது. நான் மரா ஷிரடியில் போய்ட்டு தமிழ் ஆரத்தி போடுங்கன்னு கேட்குறது ரொம்ப தப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஆரத்தி போட்டால் அவங்களுக்கு புரியாது. உண்மையிலேயே புரியாம என்ன பண்ணுவாங்க அவங்க? புரியாது. எனவே தமிழ்நாட்டில் பாபா ஆலயத்துலலாம் தமிழ்லேயே போடுங்க. தமிழ் ஆரத்தி நிறையா இருக்குது. அதோட விளக்கத்தோடு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. தமிழில் நீங்கள் ஆரத்தி போட்டால் அதோட முழு பலன் இல்லை, முழுமையான உண்மையான பலனை நீங்கள் உணர முடியும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஆடியோ உங்களுக்காக இந்த வீடியோ வெளியிட்டேன். தமிழில் ஆரத்தி பாடுறதுனால இல்லை மராத்தியில் ஆரத்தி பாடுறதுனால நமக்கு அந்த பலன் கிடைக்காதெல்லாம் இல்லை. தமிழில் பாடினா நூறு சதவீதம் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரே விஷயம், அந்த ஆரத்தியை நீங்கள் மனதார பாடுங்க. தமிழில் பாடும்போது நம் அடி மனசுலேருந்து சந்தோஷமாக பாடுவோம். எனவே பாபாவுக்கு மராத்தியோ தமிழோ இல்லை, உங்கள் நீங்கள் என்ன மொழியில் பேசுகிறீங்க, உங்களுடைய தாய்மொழி என்ன, அந்த மொழியில் ஆரத்தி போட்டு கேளுங்க. ரொம்ப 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 நூறு சதவீதம் பலன் உங்களுக்கு கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துக்கும் அல்லது நம்முடைய சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துக்கும் நீங்கள் ஏதாவது அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை அரிசி, பருப்பு, எண்ணெய் எந்தாவது பொருளாகவும் வாங்கி தரலாம், இல்லை பொருள் வாங்கக்கூடிய பணமாகவும் தரலாம். கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.